பொன்னேரியில் மின் சிக்கன வார விழாவை ஒட்டி தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் சார்பில் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழ்நாடு மின் பகிர்மான கழகம் சார்பில் ஆண்டுதோறும் மின் சிக்கன வார விழா டிசம்பர் பதினான்காம் தேதி முதல் டிசம்பர் இருபதாம் தேதி வரை கொண்டாடப்படுகின்றது. அந்த வகையில் தமிழ்நாடு மின் பகிர்மான கழக பொன்னேரி கோட்டம் சார்பில் இன்று விழிப்புணர்வு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. பொன்னேரி கோட்ட செயற்பொறியாளர் பாண்டியன் தலைமையில் மின் ஊழியர்கள் பொதுமக்களுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அதிக எண்ணிக்கையிலான ஸ்டார் முத்திரை கொண்ட மின் சாதனங்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். அவசியமற்ற நேரத்தில் மின் சாதன பொருட்களை அணைத்து வைக்க வேண்டும். எல்இடி விளக்குகளை பயன்படுத்த வேண்டும் உட்பட பல்வேறு அம்சங்களை எடுத்து கூறி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மேலும் அவசியமின்றி வீணடிக்கப்படும் ஒரு யூனிட் மின்சாரத்தை சேமித்தால் இரண்டு யூனிட் உற்பத்திக்கு சமம் என்பதையும் மக்களிடம் எடுத்துரைத்தனர்.
ஒரு யூனிட் மின்சாரம் சேமிப்புக்கு சேமி சேமித்தால் இரண்டு யூனிட் மின்சாரம் உற்பத்திக்கு சமமாகும் என உள்ளதால் அனைவரும் மின்சார சிக்கனத்தை கடைபிடித்து நாட்டிற்கும் நமக்கும் பயனுள்ளதாக உருவாக்கிட கே மின்சார வாரியம் சார்பில் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஸ்டார் ரேட்டட் மோட்டார்களை பயன்படுத்தி விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம். வீட்டில் உள்ள ஏசி மற்றும் ஃப்ரிட்ஜ் மின்சாதனங்களையும் ஸ்டார் ரேட்டட் ஐட்டங்களை பயன்படுத்தினால் மின்சார மின்சார சிக்கனத்தை நாம் உறுதிப்படுத்தலாம். மேலும் இப்போ குண்டு பல்புக்கு பதிலாக சிஎஃப்எல் பயன்படுத்தி இது பண்ணலாம். அலுவலகத்தில் அலுவலகத்தை பொறுத்த மட்டில் எரியாத அலுவலகத்தில் இருக்கும்போது மட்டுமும் ஃபேனோ லைட்டோ எரியணும். மற்ற சமயத்தில் அதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு போகணும். மற்றபடி ம மின்சார சிக்கனத்தினுடைய ஒவ்வொரு ஒரு துளி மின்சாரத்தை சேமித்தால் கூட இரண்டு துளி உற்பத்திக்கு சமமாக இருக்கும். இது போன்ற விழிப்புணர்வை மக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நாங்கள் வலியுறுத்தி வருகின்றோம். இதை பயன்படுத்தி அனைவரும் பயன்பெறுமாறு மின்சார வாரியத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.